ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உயிரான துணை இடமிருந்து திடுக்கிடும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ என்ன நினைக்கின்றாய்? நான் அன்பு வைத்த அனைவருமே என்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். உண்மையான அன்பு வைத்தால் இறுதியில் பிரிவு தான் ஏற்படுமா, ஏமாற்றம்தான் ஏற்படுமா என்ற கலக்கத்தில்தான் இப்போது நீ இருக்கின்றாய். உண்மையான அன்பு வைத்தால் அதற்கு எந்த பலனும் இல்லையா என்று என்னை நோக்கி நீ கேட்கின்றாய் பிள்ளையே. உண்மையான அன்பிற்காக அனுதினமும் ஏங்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். அது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் மனம் வருந்துகின்றாய். நான் சொல்வதை முழுமையாக கேள். இவ்வுலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. யாருக்கும் யாரும் சொந்தமும் இல்லை. தாய், தந்தை, கணவன், மனைவி, அண்ணன், தம்பி, குழந்தைகள் எந்த உறவுமே உன்னுடன் இறுதி வரை வரவே வராது. அனைத்துமே ஒரு கட்டுக்குள் நின்று விடும். உன் அப்பா நான் மட்டுமே உன்னுடன் எப்போதும் இருப்பேன் என்ற உண்மையை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு ஏற்படும் பிரிவினை நினைத்து நீ வருத்தப்பட மாட்டாய் பிள்ளையே. எல்லோரும் ஒரு நாள் பிரியத்தான் போகின்றார்கள். இவர்கள் சற்று முன்னரே பிரிந்து விட்டார்கள் என்று உன்னை நீயே தேற்றிக் கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள்ளேயே வந்துவிடும். உனக்கென அன்பை திகட்ட திகட்ட கொடுப்பது உன் அப்பா நான் மட்டுமே. உன்னை வெறுத்தவர்களின் அன்பிற்காக நீ ஏன் எப்போதும் ஏங்குகின்றாய்? உன் துணையிடமிருந்து இனி நான் உன்னோடு வாழ தயாராக இல்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன் என்று அவர் கூறப் போகின்றார். இதனால் உன்னுடைய மனம் காயப்பட போகின்றது. ஆனால் காயப்படாமல் அடுத்து என்ன செய்வது, உன்னுடைய வேலையை எப்படி தீர்மானிப்பது மட்டும் நீ யோசி தங்கமே. போனால் போகட்டும் என்று விட்டுவிடு. யாருமே யாருக்காகவும் இங்கு நிரந்தரமே இல்லை என்ற உண்மையை நீ நிச்சயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் தங்கமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களின் முன்னிலையில், உன்னை இழிவாக பேசியவர்களின் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப் போகின்றாய் என்ற அகங்காரம் பேசியவர்களின் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன்.
கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடி, அதுதான் உண்மை. அதை அனுபவித்து வாழ்க்கையை வாழ். உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.